ஹாய், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் sura puttu தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஆல்ரெடி ஷார்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் டீட்டெயில்டு வீடியோ வேணும்ல, ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் சுறா பார்த்திங்கன்னா 4 சுறா வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பால் சுறா. உங்களுக்கு ஸ்கின் ரிமூவ் பண்ணி சுறா கிடச்சா கூட அது வந்து தண்ணியில் போடாமல் ஆவி கட்டி இட்லி குண்டானில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நான் பால் சுறானால தண்ணியில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு அது வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஸோ தண்ணி கொதித்ததும் போட்டுட்டு ஒரே ஒரு கொதி இந்த மாதிரி நுரெல்லாம் கட்டின உடனே எடுத்து பார்த்திங்கனாவே தெரியும், இந்த தோலெல்லாம் வெடிப்பு வெடிப்பாக ஆகிட்ருக்கும். சுறா வந்து வெந்துடுச்சுன்னு அர்த்தம். தண்ணியெல்லாம் வந்து நல்லா வடிகட்டிட்டு சுறா மேலே இருக்க தோலெல்லாம் வந்து பொறுமையாக உரித்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக முட்டை பொடி மாசமாக சாப்பிட்ணும், அந்த மாதிரி உதுத்துக்கோங்க. இந்த தடவை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மாமியார் ஸ்டைலில் கேட்டிருக்காங்க, என்னோடய மாமியார் ஸ்டைல். அதனால் நல்லா போட்டு நல்லா குழ குழன்னு பிசைஞ்சிட்டு அதுலேயே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு. ஏன்னா அவங்க வந்து மிளகாய்த்தூள் போடுவாங்க, அதனால் அந்த மாதிரி நல்லா போட்டு பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு ஓரமாக வச்சுருங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா வந்து சோம்பு மட்டும் போட்டு தாளித்தா போதும். சோம்பு போட்டுட்டு பூண்டு வந்து நிறைய போடணும். நான் கொஞ்சம் பூண்டு வந்து தட்டியும் போட்டேன், கொஞ்சம் பூண்டு வந்து கட் பண்ணியும் பொடிசு பொடிசாக கட் பண்ணியும் போட்டிருக்கேன். பூண்டு நல்லா வந்து வதங்கின அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா, காரத்துக்காக பச்சை மிளகா, பெப்பர், அந்த ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் மட்டும்தான் இதில். அது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 2-3 பெரிய வெங்காயம் வந்து பொடியை பொடியாக வந்து நறுக்கி வதக்கிடுங்க. நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கணும். ஸ்கின் ரிமூவ் பண்ண சுறாலாம் இருக்குல்ல, அது வாங்கிட்டு நம்ம இட்லி குண்டானில் வேக வச்சு எடுத்தால் மட்டும் போதும். அது வேலை ரொம்பவே ஈஸி, டக்குன்னு பண்ணிடலாம். இந்த தோல் உரிக்கிறது மட்டும் தான் நம்ம பால் சுறா வாங்குறப்போ தோல் உரிக்கிறது மட்டும் தான் கொஞ்சம் வேலை இழுக்கும். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி வதங்கிடுச்சா, வதங்கின அப்புறம் அவ்வளோதான். நம்ம அந்த கலரி வச்சுருக்கோம்ல அந்த சுறா புட்டை எடுத்து இதில் போட்டு நல்லா உதிரி உதிரியாக வர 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 வரைக்கும் வந்து நல்லா வந்து கலரி விட்டுட்டே இருக்கணும். இது வந்து ஒரு 5 to 10 minutes தான் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி வேக வச்சாச்சு, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் அது நல்லா வந்து புட்டு கன்சிஸ்டன்சியில் வர வரைக்கும் இருந்தால் போதும். அப்போது டேஸ்ட்டு பார்த்துட்டு லைட்டாக வந்து நான் உப்பு மட்டும் போட்டுக்கிட்டேன், ஏன்னா உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி வந்த அப்புறம் நம்ம காரத்துக்கு வந்து ஃபைனலாக மிளகுத்தூள் மட்டும் ஆட் பண்ணி நல்லா கலரிக்கலாம். இந்த sura puttu பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் வந்து அடிக்கடிக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. மெயினாக பார்த்திங்கன்னா ஃபீட் பண்ணுற மம்மாஸ்க்கெல்லாமே வந்து ரொம்பவே நல்லது, அடிக்கடிக்கு வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து மிளகுத்தூள் வந்து போட்டாச்சு. உங்கள் காரத்துக்கு என்ன மாதிரி வேணுமோ கம்மியாகவோ ஜாஸ்தியாகவோ உங்கள் விருப்பத்துக்கு போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. ஃபைனலாக வந்து கொத்தமல்லி வந்து போட்டு தூவி இறக்கிக்கலாம். ஸோ கொத்தமல்லியும் போட்டுட்டு வந்து நல்லா கலரி விட்டுருங்க.
இதுதான் வந்து sura puttu ஃபைனல் ஸ்டேஜு. உங்களுக்கு வந்து நான் சொன்ன அந்த மிளகாய் தூள் போட விருப்பம் இல்லைன்னா லைட்டாக வந்து குண்டு குண்டாக இருக்க மாதிரி உதிர்த்துட்டு பண்ணிங்கன்னா இந்த கலர் வராமல் ஒரு லைட் மஞ்சள் கலர் வரும். அதுலேயே வந்து அதோடவே ஸ்டாப் பண்ணி இந்த மெத்தடில் ஸ்டாப் பண்ணாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா இது கூடவே ஒரு 2-3 முட்டையை உடச்சி ஊற்றி கலர்னாலும் சுறா புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் சுறா புட்டு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொன்ன மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் ஓகேவோ அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சுறா புட்டு எப்படி வந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.